ஹலோ, கோடை காலங்களில் வேர்க்குரு என்பது நமது உடம்புல இருக்கிற வேர்வை சுரப்பிகளில் ஏற்படக்கூடிய அடைப்புனால வர்ற ஒன்று. இது நம்ம உடம்புல எங்கெங்க வேர்வை அதிகமாக இருக்குதோ அந்த பகுதிகளை பாதிக்கும். கழுத்து, முதுகு, அக்கிள், தொடை போன்ற பகுதிகளை பாதிக்கும். சின்ன சின்ன கொப்பளம் மாதிரி இருக்கும், அரிப்பு வந்துக்கிட்டே இருக்கும். இது ஏன் வருதுன்னு சொன்னால், வேர்வை நம்ம உடம்புல இருந்து வெளியேறுவதற்கு, ஆவியாகி வெளியேறுவதற்கு நல்ல ஒரு காத்தோட்டமான சூழ்நிலை தேவை. இந்த காத்தோட்டம் இல்லைன்னு சொன்னால் நம்ம உடம்புல இருந்து வர் வரக்கூடிய வேர்வை உடம்புலேயே தங்கி அந்த வேர்வை சுரப்பிகளை அடைப்பை உண்டு பண்ணுது. அதனால தான் வேர்க்குரு வருது. இப்போ நம்ம வேர்க்குரு வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும்? முதல்ல காற்றோட்டமான ஆடைகளை அணிய கற்றுக்கணும். ரெண்டாவது, வேர்வையினால நனைந்த ஆடைகளோட ரொம்ப நேரம் உட்காரக்கூடாது. மூன்றாவது, நிறைய வேர்த்துதுன்னா என்ன பண்ணணும்? ஒரு துணியை வச்சு உடம்புல உள்ள வேர்வையெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டு குளிர்ந்த நீர்னால அல்லது சாதாரண தண்ணியினால உடம்ப நல்லா கழுவிக்கணும். அதே மாதிரி நீங்கள் குளிக்கும்போது ஒரு துணியை எடுத்து, ஈரமான ஒரு துணியை எடுத்து உடம்பு ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி கழுவணும். அப்படி தேய்ச்சி கழுவுறது நம்ம வேர்வை சுரப்பிகளில் இருக்கக்கூடிய அடைப்பை நீக்கிறதுக்கு உதவும். அதே மாதிரி நீங்கள் வந்து நல்ல காற்றோட்டமான ஆடைகளை அணிய வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வெளியே சொல்லும்போது நீங்கள் வந்து டால்கம் பவுடர், அதாவது வேர்வையை உறிஞ்சக்கூடிய பவுடரை யூஸ் பண்ணலாம். உடம்பு ஃபுல்லாக போட்டுக்கிட்டிங்கன்னா அது அந்த வேர்வையை உறிஞ்சுக்கும். ஆனால் அதே நேரத்தில் எண்ணெய் கலந்த லோஷன் அல்லது க்ரீம்ஸ் இதை யூஸ் பண்ணாதீங்க. இது வந்து வேர்வை சுரப்பிகளில் அடைப்பை உண்டு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வெளியே போயிட்டு வந்தோம்னா ஒரு ஒரு தடவையும் வெளியே இருந்து வந்த உடனே உடம்ப தண்ணீரால் நல்லா கழுவுற பழக்கத்தை கொண்டு வாங்க. இது வேர்க்குரு வருவதை தடுக்கிறதுக்கு உதவும். அதே மாதிரி நிறைய தண்ணீர் குடிச்சிட்டு இருக்கிறதும் வே கோடை காலத்தில் வேர்க்குரு வராமல் தடுக்கும். ஓகே.